பாண்டிச்சேரி வந்த உடனே வந்து அந்த டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் சரக்கு அடிச்சிடறாங்க. சரக்கு அடிச்சுட்டு அந்த அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு குற்றவாளிகள் கூட்டு வந்த ரெண்டு பசங்களையும் வந்து காலுக்கு கீழே தான் போட்டு வச்சிருக்காங்க. உட்காரது இடம் இல்லாத காலுக்கு கீழே. சரக்கு அடிச்ச திமிர்ல புடிச்சு நல்லா அடி உதைக்கிறான். ஐயோ ஐயோ, அடிக்கிறீங்க, ஏ என்னடா பேசுற அப்படின்னு அந்த குடிபோதையினுடைய வெறியில கழுத்து என்னடா கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை வச்சு இப்படி அழுத்துறான். அழுத்துனா நல்லா அந்த போதையினுடைய திமிருன்றது ஒண்ணு இருக்குல்ல, வெறித்தனமா திமிராங்க. புடிச்சு அழுத்ததுல அப்படியே அவன் அதே இறந்துட்டான். அடிச்சு கொலை பண்ணணும்ன்றதுன்னா நோக்கம் இல்ல, திமிரு, குடி போதை, அதுல இருக்கக்கூடிய வெறி, அது இது நடந்து போச்சு. இங்க வந்து பார்க்கும்போது இல்ல இல்ல அவன் வந்து அங்கே அங்க தூக்க மாட்டான், இங்க தூக்க மாட்டான்னு சொல்லி இதை மாத்திட்டானோ. நான் என்ன சொல்றேன், அவன் கூட வந்தான்ல, அவன் கூட வந்தவனை கொண்டு போய் ஆர்டிஓட்ட உட்கார வச்சு ஆர்டிஓ முன்னாடியே உட்கார்ந்து, தாசில்தார் முன்னாடி, ஆர்டிஓ முன்னாடி, டிஎஸ்பி முன்னாடி உட்கார்ந்து, இது மாதிரி நம்ம இதே மாதிரிதான் ஒரு பெரிய மக்கள் கூட்டம் உட்கார்ந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ண சொன்னேன். அவன் கூட வந்தவன் இருக்கான்ல, அவன் இது எல்லாத்தையும் சொல்றான். ரெக்கார்ட் பண்ணி முடிச்ச பிறகு ஆர்டிஓவையும் டிஎஸ்பியும் அதுல கையெழுத்து போட சொன்னான். சார் உங்க முன்னாடி ஸ்டேட்மெண்ட் இருக்கான், கையெழுத்து போடுங்கன்னு.
இந்த ஒயிட் ஷர்ட்டை மட்டும் இப்படி ரைட்டில் வர சொல்லுங்க.
அந்த கையெழுத்தோட கலெக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் போட்டு அந்த வழக்கை டீல் பண்ணோம்.
ஏதோ ஒரு பக்கம் ரைட்டில், கொஞ்சம் ரைட்டில் மட்டும், கொஞ்சம் ரைட்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு 10 ஆண்டுகள் அந்த போலீஸ் எல்லாருமே 10 ஆண்டு சிறையாளிகளா போனாங்க. நம்ம காங்கிரஸ்ல இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் வந்து திருநாவுக்கரசன், அறந்தாங்கி மேலாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், நீண்ட தொடர்ந்து இருக்கிறவர், காங்கிரஸ் இருக்கிறாங்க. அவர் அண்ணனுடைய உறவினர்கள் தான் அவங்க. அண்ணன் என்கிட்ட நேர்ல பேசுற, அவருடைய உறவினர்கள் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. பல லட்சங்களை பல கோடிகளை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா வந்து நம்ம வந்து அதுல உறுதியா இருந்தோம். எல்லாத்துலயும் கடைசியில வந்து கை கொடுத்ததுனாக்கா அன்னைக்கு கூட வந்தவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கரெக்டா போயிடுச்சு. அதுலயும் யார் கையெழுத்து போட்டிருக்கா? ஆர்டிஓ கையெழுத்து போட்டிருக்காரு. ஏன் முன்னாடி நிதானமாக மக்கள் மத்தியில் இவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுன்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு டிஎஸ்பி. அதனால எந்த புலன் விசாரணையிலையும் காவல்துறையோ புலன் விசாரணை அதிகாரிகளோ கோர்ட்டோ மற்றவர்களோ தன்னியல்பா நமக்கு சாதகமா இருப்பாங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தன்னியல்பா நம்ம வந்து புலம்புறது அப்படிங்கிறத தாண்டி நீங்களே ஒரு புலன் விசாரணை அதிகாரியா மாறணும். நான் ஒரு பொறியாளர் தான், ஒரு இன்ஜினியரிங் படிச்சவன் தான். ஆனா நான் இன்னைக்கு வந்து எந்த ஒரு வழக்கையும் வந்து எடுத்து டீல் பண்ணி அதனுடைய நுணுக்கங்களை என்னால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்குன்னா அது காரணம் வந்து என்னுடைய விருப்பம் இல்லை. வேற வழியே இல்லாம போலீஸை ஹேண்டில் பண்ணணும்னாக்கா நாம இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு. இப்ப இந்த சம்பவம் இது வந்து முதல்ல ஒரு விபத்து தான் நடந்திருக்கு. எடுத்த உடனே அடிக்கணும், வெட்டணும், குத்தணும்னு யாரும் போகல, ஒரு விபத்து நடந்திருக்கு. விபத்து நடந்த அடுத்த வினாடியே தம்பி விநாயகம் மயக்க அடிச்சு ஊந்துட்டு இருந்தாருனாக்கா பைக்கை ஓட்டிட்டு வந்ததா நந்தகுமார் ஒருத்தர் சொல்றாங்கல்ல, இப்ப காவல் அதிகாரி இருந்தாங்கன்னா அவங்களும் கவனிச்சுக்கலாம். எனக்கு என்னுடைய இயல்பான கொஸ்டின், பைக்கை ஓட்டிட்டு வந்ததா இருக்கிற அந்த தம்பி மயக்க அடிச்சு உண்டானா என்ன பண்ணுவான்? ஒரு சாதாரண பையன் என்ன பண்ணுவான்?
ஒண்ணு ஆஸ்பத்திரிக்கு போவோம், இல்ல எஸ்கேப் ஆகி போயிடும். ஐயோ என்னடா ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு இருக்கு. அப்போ விபத்து நடந்த உடனே அந்த தம்பி அன்கான்சியஸ் ஆகி உடனே ஒரு ஹிட் ஆகி, அந்த மாதிரி ஒரு ஹிட் ஆச்சுன்னா நர்வஸ் அடிச்சுன்னா உடனே இமீடியட்டா வந்து அன்கான்சியஸ் ஆயிருவாங்க. அப்படி இமீடியட்டா அன்கான்சியஸ் ஆயிருந்தா அந்த எதிர்த்தால வண்டி ஓட்டுற தம்பி யாருக்கும் போன் பண்ணி ரெண்டு பேரை வர சொல்ல வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. போன் பண்ணி ஒரு ரெண்டு பேர் வெளியே இருந்து வந்து அந்த சீன்ல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா விபத்துல அவன் இறக்கல. யாரு? நம்ம தம்பி விநாயகன் இறக்கல. விபத்து நடந்த பிறகு அவர் நார்மலா இருந்திருக்காரு. விபத்துனா இப்ப ஸ்கிராச் ஆகி கீழே வந்திருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் நார்மலா இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு கும்பல் கூட்டம் வந்து அங்க ஏதோ நடக்குது. அதுக்கு பிறகு ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தான் அன்னைக்கு வந்து பேசுற பிரபாகரன் சொல்லி ஒரு தம்பி வந்து நம்ம ஊருக்காரன் ஒரு மாதிரி டென்ஷனா பேசியிருக்கான். யாரு இங்க இருந்தாரு அவரு? லோககிட்டையும் அடிதடி பேசுற மாதிரி பேசியிருக்கிறான். விநாயகத்தினுடைய மகன்கிட்டயும் அடிதடி பண்ற மாதிரி அவன் பேசியிருக்கான். அப்படின்னா அவன் வந்து நிதானம் இல்லாம இருந்திருக்கான். அவன் நிதானமா இருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டான். நிதானமா இருந்திருந்தா அப்படி. அப்ப அவனும் குடி போதையில இருந்திருக்கான். அப்ப குடிபோதையில வந்துட்டு யாரா உன்கிட்ட மோதனதுன்னு கண்ணுக்கு அவனால அனுமானிக்க முடியாத ஏதோ ஒரு வன்முறையில அவன் ஈடுபட்டிருக்கிறான். அந்த விபத்து நடந்தவுடனே ஏற்பட்ட அடியில விநாயகன் இறந்தாப்லையா, அல்லது விபத்துக்கு பிறகு இவன் போன் பண்ணி வர சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடந்து தகராறு நடந்து அதுல தள்ளி விட்டு செத்தாங்களாங்கிறத கண்டுபிடிக்கணும்னா ஒரு சரியான புலன் விசாரணை அதிகாரி வேணும். இன்னைக்கு பிடிச்சி ஒருத்தர் அரெஸ்ட் பண்றதுனால மட்டும் நீதி நமக்கு கிடைச்சிடும் இல்ல. அரெஸ்ட் பண்ணா நாளைக்கே வந்து கோர்ட்டுக்கு போறான், பெயில் எனக்கு கொடுங்க, இது வந்து இன்னும் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டே வரல, இது விபத்தா அல்லது வந்து கொலையானே இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல போலீஸ், இந்த நேரத்துல என்ன வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா இப்ப உடனே ஜட்ஜி என்ன பண்ணாரு, என்ன போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டே வரல, இது என்ன இன்னும் கன்ஃபர்மேஷன்ல ஒரு பிரிமா ஃபேசியே கிடையாது, ஜாமீன் கொடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். நான் என்ன பண்ணிட்டேன், என்ன உள்ள போனியா, நான் 4 நாள் உள்ள இருந்துட்டு வெளியே வந்தேன்னு சொல்லலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அவனுக்கு வேலை போகும், அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா வேலை போகும். வேலை போயிட்டு வெளியே வந்த பிறகு அவன் எழுதி இது மாதிரி எனக்கு சம்பந்தம் இல்லாம பொய் வழக்குல என்ன போட்டாங்கன்னு சொல்லி ஒரு 6 மாசம் பொறுத்து வேலை எடுக்கிறது தான். இது ஒரு இடைக்கால நிவாரணமா இருக்கும். ஆனா உண்மையான நிவாரணம்ங்கிறது ஒரு நேர்மையான புலன் விசாரணை அதிகாரி இதுல தலையிட்டு இந்த விஷயத்தை கையாளுவதன் மூலியமா தான் நிகழ முடியும். கட்டாயமா அங்க வந்து ஒரு தகராறு நடந்திருக்கு. இப்ப என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் எப்படி பிரபாகரன் மாதிரி ஏதோ ஒரு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிற மாதிரி காவல்துறையில பணியாற்றக்கூடிய தம்பிங்க நாகரிகம் இல்லாம மனிதாபிமானம் இல்லாம மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கிற விநாயகத்தினுடைய பிள்ளைகளை பார்த்து அவன் அடிக்க வரான் அப்படின்னு சொன்னா இதை விட அவன் அப்ப யாரும் இருட்டுல அவன் என்ன செஞ்சிருப்பான்? ஒரு எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கிற ஒருத்தனை ஏற்றிட்டு போது டேய் எங்களெல்லாம் தப்பா எடுத்துக்காரா, அவன் தாண்டா குடிச்சுதான் வந்து இன்னொரு விநாயகர் அவன் தாண்டா குடிச்சிட்டு தப்பு தப்பா சொல்றான், ஏன்டா அடிபட்டு நம்ம ஊருக்கு ஏன்டா எங்களை தப்பா எடுக்கிற, நீ போடா போடா அப்படின்னு அவன் அப்படி நடந்திருந்தாக்க இப்ப அவன் மேல நம்ம சந்தேகம் வரது வாய்ப்பில்லை. அவன் வந்து பிள்ளை அடிக்க போறான், அவரை லோகம் அடிக்க போறான், தகராறு பண்றான்.
அவனே போய் முன்னாடி போய் முந்திக்கிட்டு போய் வந்து போலீஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ அது ஒரு பிரிமா பேசி இருக்கு, முகாந்திரம் இருக்கு, தவறு நடந்திருக்காருக்கான கலவரமோ வன்முறையோ நிகழ்ந்திருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குங்கிறதா என்னுடைய 30 ஆண்டு கால அனுபவத்திலிருந்து நான் புரிஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்க போராடுறதுல தவறு இல்லை. தொடர்ச்சியா இந்த போராட்டத்தை உடலை வச்சுக்கிட்டு தான் போராடணும்னு நான் நினைக்கல. என்னுடைய மனசால சொல்றேன். நான் வேற, இந்த குடும்பம் வேற நான் நினைக்கல. எனக்கு இந்த உங்களை வந்து நான் பார்க்கும்போது பிள்ளை வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவன் சாப்பிட்டு இருக்க மாட்டான், சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டான். ஏதோ உயிருக்கு காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க ஏதாவது சாப்பாடு கொடுப்பீங்க. கட்டின பொண்டாட்டி, பெத்த தாயி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி, அதுக்கு யாருமே ஒரு வேளை ஒரு வாரமா ஒரு சாவுன்னு நிகழ்ந்துச்சுன்னா சரி, கடவுள் எல்லா உலகத்துல பிறக்கிற எல்லாம் சாகதான் போறாங்க. ஒன்னும் சாவை கண்டு சாவே இல்லாத குடும்பம் எதுவுமே இல்லை, எல்லார் குடும்பம். ஆனா அந்த சாவு நடந்தா அதை கண்ணியமா கொண்டாந்து வச்சு ஒரு அடக்கம் பண்ணி ஒரு மரியாதை செஞ்சு அந்த கண்ணீர் விட்டு கதறி எழுது செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சு அனுப்ப வேண்டிய கடமை இருக்கும். அதனால வலுவான புலன் விசாரணை வேணும். பாரபட்சம் இல்லாத அதிகாரிகளை கொண்ட ஒரு புலன் விசாரணை குழு அமைக்கப்பட்டு அந்த புலன் விசாரணை வேணும். அந்த புலன் விசாரணைய நம்ம தரப்புல, நம்ம கட்சி மட்டும் இல்ல, நம்ம கட்சிக்கு அப்பால இருக்கக்கூடிய நடுநிலையா இருக்கக்கூடியவர்களை வச்சு ஒரு உண்மை அறியும் குழு வச்சு அந்த புலன் விசாரணையை ஃபாலோ பண்ணணும். அதுக்கான முயற்சிகளை வந்து புதுச்சேரி நிர்வாகம், நம்ம கட்சி நிர்வாகம் எடுத்துக்கணும். இந்த நிலையில நாள் கடத்த வேணா, ஏதோ முதல்வர் வந்து ஒரு நிவாரண நிதியா கொடுக்கறேன்னு அவர் சொல்லுகிறாரு. அது வந்து அவருடைய சொந்த காசுல அரசாங்கத்தினுடைய பணம் தான், நம்முடைய வரி பணம் தான். ஒரு சட்டப்பூர்வமா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமைகள் கிடைக்குமானால் அதை எடுத்துக்கலாம். அதை வாங்கிட்டு
இந்த கொடை இந்தாப்பா.
நியாயமான முறையில இந்த போராட்டத்தை தொடரணும் அப்படிங்கறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். போராட்டத்தை தொடர்றதுக்கு கட்சியே இல்லை, இயக்கமே இல்லை அப்படின்னாக்கா நீங்க வந்து பாடியை வச்சுக்கிட்டு இருக்கலாம். நாளைக்கு தலைவர் இங்க வராருன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணா எத்தனை லட்சம் பேர் இருப்பான், எவ்வளவு பேர் இருப்பாங்க இல்லையா? அது வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரள போறாங்க. இன்னைக்கு நாளைக்கு தேவப்பிள்ளையே சிந்தனை செல்வனே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணி தலைவர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொன்னாக்க நம்மளால சர்வசாதாரணமா ஒரு 5000 பேர் 10,000 பேர் திரட்ட முடியும். உடலை வச்சுக்கிட்டு தான் போராடணுங்கிற அவசியம் இல்லை. உடலை உங்களுக்குள்ளார நான் கிளம்பி போன பிறகு உங்களுக்குள்ளார கலந்து பேசி அதை கண்ணியமான முறையில் அதுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் அதை செய்யுங்க. ஆனா புலன் விசாரணையில நீங்களும் இறங்கி கண்ணை முடிச்சுக்கிட்டு புலன் விசாரணையை ஃபாலோ பண்ணாதான் அது நடக்கும். சரியா தம்பி? நீங்க கூட இருங்க. இந்த புலன் விசாரணை பாருங்க, எந்த இடத்துல ஓட்ட விழும், எந்த இடத்துல நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்கிறது எனக்கு தெரியும். புரியுதா? எப்படி நம்முடைய உண்மையான எவ்வளவு வழக்குகளை நீர்த்து போக வச்சிருக்காங்கிறது எனக்கு தெரியும். நாம என்ன செய்யணுமோ அதை முன்னாடியே செய்யணும். இப்ப தம்பி விநாயகத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் ஆயிருக்கணும், லோகனுடைய ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் ஆயிருக்கணும், உங்க ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் ஆயிருக்கணும். அப்ப அது ஒரு வன்முறை வந்து மருத்துவமனை வரைக்கும் நீண்டு நடந்திருக்குதுங்கிறது ரெக்கார்ட் ஆனதான் முகாந்திரம் இருக்கிறதுங்கிறது ரெக்கார்ட் ஆகும். அதை பாருங்க.